அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம கேட்கக்கூடிய கதை ஜெயகாந்தன் அவர்களுடைய தாம்பத்தியம் அப்படிங்கிற சிறுகதை தான். தலை சுமக்கார மருதுமுத்துவுக்கும் ரஞ்சிதத்துக்கும் அவங்க தலை விதிப்படி அன்னைக்கு சாயந்தரம் கல்யாணம் நடந்துருச்சு. கல்யாணம்னு சொன்னதி நல்லா பிரம்மாண்டமா ஒரு பத்து நூறு பேருக்கு சாப்பாடு போட்டு பட்டு புடவையெல்லாம் எடுத்து பயங்கரமா இருந்திருக்கும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இல்லவே இல்லை. அஞ்சே ரூபாயில கல்யாணம் முடிஞ்சிருச்சு. என்னது அஞ்சு ரூபாயில கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? அரைய நாக்கு கதம்பம், ஓர நாக்கு மஞ்சக்கயிறு, கால நாக்கு ஒரு மஞ்சள் துண்டு, மூணு ரூபாய்க்கு அவளுக்கு ஒரு புடவை, ரெண்ட நாக்கு கண்ணாடி வளையல். ஆக மொத்தம் கூட்டி பார்த்தா அஞ்சு ரூபாய். அந்த அஞ்சு ரூபாய் செலவுல ஒரு கடவுள் சன்னிதானத்துல ரஞ்சிதத்தை மருதுமுத்து கண்ணாலம் கட்டிக்கிட்டான். இந்த அஞ்சு ரூபாய் சேர்க்கறதுக்கே அவன் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. தினமும் தனக்கு கிடைக்கிற கூலி காசுல ரெண்டனா மூணனான்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சான். தான் கையில வச்சிருந்தா செலவாயிரும் அப்படின்னு பயம் வந்து அந்த மூலக்கடை சாய்பு கிட்ட கொடுத்து சேமிச்சு வச்சான். ஏன் இந்த ரஞ்சிதத்துக்கு அதுக்குள்ள அவசரம், கண்ணாலம் கட்டிக்க மச்சா கண்ணாலம் கட்டிக்க மச்சா அப்படிங்கிற? அந்த கண்ணாலத்துக்கு என்னதான் அவசியம்? மனசார புருஷன் பொண்டாட்டி நினைச்சா பத்தாதா அப்படின்னு மருதுமுத்து நினைக்கிறா. ஆனா ரஞ்சிதா அதை ஒத்துக்க மாட்டேங்கிறா. அவ பட்டிக்காட்டுல இருந்து வந்த பொண்ணு தானே, மேலதாளம் இல்லாட்டியும் பரவாயில்ல மச்சா, ஒரு கூரையும் தாலியுமாவது கட்டிக்க வேணாமா? கட்டிக்கிட்டு சாமி முன்னால நின்னு சத்தியம் செஞ்சுக்குவோ, இது கூட இல்லாட்டி கட்டிக்கிறதும் சேர்த்து வச்சுக்கிறதுக்கு என்ன மச்சா வித்தியாசம் அப்படின்னு தர்க்கம் புரிய ஆரம்பிச்சுட்டா. மருதமுத்துக்கு யோசிச்சு பார்த்த உடனே அவ சொல்றது சரின்னு தான் பட்டுச்சு. மச்சான் சரின்னு சொன்னதுல ரஞ்சிதத்துக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவளும் பாவ எத்தனை நாளைக்கு தான் யாரும் இல்ல அனாதையா காலத்தை கழிப்பா. அவ என்ன பட்டணத்துக்கு அனாதையாவா வந்தா? அவ அப்ப கூட தான் வந்தா. அவ அப்ப பட்டணத்துல கைவண்டி இழுத்து பொழைச்சிட்டு இருந்த போது அவ திண்டிவனத்துல அடுத்து இருக்கிற முண்டியம்பாக்கத்துல தன்னோட அம்மா கூட தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தா. ஒரு நாள் திடீர்னு அம்மா இறந்துட்டா. அந்த செய்தியை கேட்டு பட்டணத்துல இருந்து ஒரு வாரத்துக்கு பின்னாடி தான் அவளோட அப்பா போக முடிஞ்சுது. போகும்போது ரஞ்சிதத்தையும் வேற யாரும் இல்லை இல்லையா, அதனால தன் கூட அழைச்சிட்டு வந்துட்டாரு. பட்டணத்துல அப்பாவும் பிள்ளையுமா வாழ்க்கை நடத்த இருக்கவே இருந்தது பிளாட்பாரம், ஒரு கந்தல் பாயி, ரெண்டு மண்ணு சட்டி, கைவண்டி ஓட ஓட அவங்க வாழ்க்கையும் நகர்ந்தது. ஒரு நாள் அவனால நகர முடியல. அவன் நகராட்டி இந்த நகர நகராமலையா இருந்துரும், அது பாட்டுக்கு நகர்ந்துட்டு இருந்தது. ஒரு பிளாட்பாரத்துல கிடக்கிற கூலிக்காரனோட சவத்தை கூட திரும்பி பார்க்க முடியாம அது பாட்டுக்கு இந்த நாகரீகமான நகரம் நகர்ந்துகிட்டே இருந்தது. அந்த வீதியில் இருக்கிற நாலு பேர் தோள் மீது தன்னோட கடைசி பிரயாணத்தை தொடங்கிட்ட அப்பனோட பிரிவை சகிக்க முடியாம அனாதை ரஞ்சித புலம்பி புரண்டு கதறி அழுதுகிட்டு இருக்கா. நான் அனாதை ஆயிட்டனே, எனக்கு யாரும் இல்லையே, நான் அனாதை ஆயிட்டனே அப்படின்னு அவ கதறிக்கிட்டு இருக்கா. ரஞ்சிதத்தோட செவிகள்ல அப்ப திடீர்னு அழாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கனிவு மிக்க குரல் வந்துச்சு. ரஞ்சிதம் திகைச்சு போய் திரும்பி பார்க்கும்போது தான் அவளோட மச்சான் மருதமுத்து அங்க நிக்கிறத பார்த்தா. பார்த்த உடனே ஓன்னு அதர் அப்படியே கதறிட்டு அவங்கிட்ட போய் நின்று அழுகிறானா, அனாதை ஆயிட்டனே மச்சா அப்படின்னு. அவன் கவலைப்படாத புள்ள, ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை கண்ணாலம் கட்டிக்கிறேன், வீணா அழாத புள்ள அப்படின்னு அவன் ஆறுதல் சொன்னதும் அழுதுட்டு இருக்கிறவ கொஞ்சம் கொஞ்சமா அவளோட அழுகையை நிறுத்தி தனக்கான ஒரு உயிர் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற லேசா பரவசம் வந்துச்சு. கவலைப்படாத கண்ணு, நான் உன்னை கண்ணால கட்டிக்குவேன் அப்படின்னு மறுபடியும் அவன் சொன்ன உடனே இவளுக்கு முகத்துல லேசா மகிழ்ச்சியும் வந்துருச்சு. அதுக்கு பின்னாடி தினந்தோறும் அவ தான் அவனுக்கு சோறு பொங்கி பரிமாறினா. அவளும் அவனும் கண்ணாலம் கட்டிக்க போறாங்க அப்படின்னு பக்கத்துல இருக்கிற எல்லா பிளாட்பார வாசிகளுக்கும் தெரிஞ்சிருச்சு. அவங்களும் பேசிக்க ஆரம்பிச்சாங்க. மருதமுத்து கொத்தவால் சாவடியில தலைச்சூலி தலை சும சுமக்கிற ஒரு கூலி. தினசரி கிடைக்கிற ஆறணா எட்டணா வருமானத்துல ரெண்டனா ஓரணா எப்படியோ மிச்சம் பிடிச்சு கொண்டு வந்து அதை ரஞ்சிதத்துக்கிட்ட கொடுத்துருவான். பகலெல்லாம் கூலி வேலை, மாலை நேரங்கள்ல அவளோட சிரிச்சு சிரிச்சு பேசுறதன் விளைவா இரவு நேரங்கள் அவன் மனம் அவளை நினைச்சு தவியா தவிக்கும். எதிர்கால இன்பத்திற்காக நிகழ்காலத்திலேயே துடியா துடிக்கும். ஆனா ரஞ்சிதம் அதுக்கெல்லாம் மசீரவ கிடையாது. ஏன்னா அவ பட்டணத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆகலைல்ல, இன்னும் பட்டுக்காட்டித்தனம் தான் அவகிட்ட இருந்துச்சு. சாமி முன்னாடி நின்னு நீ சத்தியம் பண்ணி தாலி கட்டுனா தான் அப்படின்னு கண்டிப்பா சொல்லிட்டா. கடைசியில எப்படியோ அப்படி இப்படின்னு மிச்சம் முடிச்சு காசு சேர்ந்துருச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்ற அவங்க ரெண்டு பேர்த்தி பார்த்து சோறு விற்கிற ஒரு கிழவி மவராசியா வாழணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுனா. இவங்களும் திருமணம் பண்ணியாச்சு. திருமணம் பண்ணிட்டு அங்கே வந்து எப்பவும் போல் பிளாட்பாரத்தில் உணவு தயாராகுது. அப்போ அவனை பார்த்துக்கிட்டே இருக்கா. அடுப்பில் மீன் குழம்பு கொதிக்குது. கஞ்சி மொட மொடக்கிற அந்த புது புடவைய கட்டி கொசுவத்தை மடக்கி கால்கள் கிடைய சொருகிட்டு குனிஞ்சு நின்று ரஞ்சிதோ குழம்ப தொலாவிட்டு இருக்கா. கைகளில் அந்த புதுசாக வாங்கின கலகலங்கிற கண்ணாடி வளையல போட்டிருக்கா. கழுத்துல மஞ்சள் சரடு, அப்படியே முகத்துல மஞ்சள் பூசின கண்ண கதுப்பு, நெத்தியில ஜொலிச்ச குங்கும பொட்டு, இதெல்லாம் பார்க்க பார்க்க இவனுக்கு அவ ஒரு புது விதமா தெரியுறா. இது வரைக்கும் அவகிட்ட இல்லாத ஒரு அழகு, ஒரு தேஜஸ், ஒரு மயக்கம் என்னென்னவோ இவனுக்கு தோணுது. அவ முகத்தையே பார்த்துக்கிட்டு அப்படியே குத்துக்கால வச்சு உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கா. அவனுக்கு அப்படியே அவளை பார்க்கும் பொழுது அப்படியே சிரிப்பு வருது. ஏ குட்டி, கொஞ்சம் நெருப்பெடு அப்படிங்கிறா.
பீடி எடுத்து வாயில வச்சுக்கிட்டு, ஐயா கூப்பிடுறத பாரு, குட்டி அமல்ல குட்டி அப்படின்னு முனகிட்டே தீப்பத்தின சுள்ளி ஒன்றை எடுத்து அவங்கிட்ட நீட்டுறா. சுள்ளியை வாங்கும்போது அவள் கையை சேர்த்தி மருதமுத்து பற்றிக்கிறா. அவள் கரங்கள்ல அந்த அடுக்கடுக்கா இருந்த கண்ணாடி வளையல்ல அப்படியே விளையாடிக்கிட்டு, கண்ணாலம் கண்ணாலன்னு சொன்ன கண்ணாலம் கட்டியாச்சு, இப்ப என்ன சொல்லுவியா அப்படின்னு குரலை தாழ்த்தி அவ காதருக குனிஞ்சு ரகசியமா என்னமோ சொல்றா. அதை கேட்டு அதுக்கப்புறம் அவ கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டு, கையை விடு மச்சா, அடுப்புல குழம்பு கொதிக்குது அப்படின்னு சினுங்கிட்டே அவன் பிடியிலிருந்து கையை விடுவிச்சுக்கிட்டு முந்தானையால முகத்தை மூடி சிரிச்சுக்கிட்டே நகர்ந்து போயிட்டா. அப்படி அவ என்னதான் கேட்டானோ அவளை வெக்கம் பிடுங்கி திங்குது. ம்ஹும் சொன்னாதான் இனிமே என்ன என்ன கேக்குறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி நின்று அடுப்பை கவனிக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு என்னமோ பண்ணுது, அப்படியே உடல் முழுவதும் சிலிர்க்கிற மாதிரி இருக்கு. சோறு சமைச்சு குழம்பு காய்ச்சி புருஷனுக்கு விருந்து படைச்சிட்டு தானும் சாப்பிட உக்காந்துருந்தா. எல்லாம் நடுத்தெருவுல தான். ரஞ்சி, நான் பார்க்கல அந்த மூளை பெஞ்சில் படுத்திருக்கேன் அப்படின்னு மற்றவங்க காதுல விழாதபடி மெதுவா இவகிட்ட சொல்லிட்டு அங்க போனான். சோறு குழம்பு நல்லா தான் இருந்தாலும் ரஞ்சிதத்துக்கு அன்னைக்கு சோறே இறங்கவே இல்லை. மணி பத்துக்கு மேல ஆயிடுச்சு. பார்க்கில் இருக்கிற மூளை பெஞ்சில் மருதமுத்து புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்கா. பெஞ்சுக்கு கீழே கிழிஞ்ச பாயோ பழைய போர்வையும் கிடக்குது. அவன் விரல் கடையில பீடி நெருப்பு கணிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் தெருவுல சந்தடி அடங்கல. ரஞ்சிதம் அப்படியே தயங்கி தயங்கி மெல்ல அசைஞ்சு அசைஞ்சு பார்க்குக்குள்ள நுழையறா. அவன் பக்கத்துல தலைமாட்டுல வந்து அவனுக்கே தெரியாம நிக்கிறான். அவன் வந்து நிக்கிறது தெரிஞ்சும் தெரியாதவன் போல கண்ணை மூடிக்கிட்டு அவன் படுத்திருக்கான். நான் தூங்குனதா அவன் நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு லேசா அப்படின்னு கொரட்டை கூட விட்டான். ஆனா அவன் கையில புகஞ்சுக்கிட்டு இருக்க பீடி துண்டு அவனை அவளுக்கு காட்டி கொடுத்துருச்சு. அதை பார்த்த உடனே அவளுக்கு பயங்கரமா சிரிப்பு வந்துருச்சு. சிரிப்பை அடக்கிக்கிட்டே மௌனமா நின்றுருந்தா. அவனும் முழிச்சு பார்த்துட்டான். ரெண்டு பேருக்கும் சிரிப்பு அடங்கலை. ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து எந்த காரணமும் இல்லாம சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிரிப்பு ஓஞ்ச பின்னாடி ரஞ்சிதம் அப்படியே நாணி கோணி பெஞ்சோட மறுகோடியில உட்காந்துருக்கா. ஏய் ரஞ்சி, ஏய் ரஞ்சி, வெத்தலை பாக்கு வச்சிருக்கியா, குடு அப்படின்னு ரொம்ப மென்மையா கேட்குறான். அவன் வெத்தலைய மடிச்சு கொடுக்குறா. மருதமுத்து வெத்தலைய சுவாரஸ்யமா மென்னுக்கிட்டே அவ பக்கத்துல போய் உக்காடுறான். நல்ல நிலவு, நிலா வெளிச்சம். அந்த காதலர்களுக்கு இன்பம் கொடுக்கல, இடைஞ்சலா இருந்துச்சு. அப்படியே ரஞ்சிதத்தோட முகத்துல அந்த நிலாவோட ஒளிக்கதிர்கள் விழுகுது. அந்த ஒளியில அவளுடைய கண்கள் அப்படியே மின்னுது. அவளுடைய உதடுகள்ல அந்த வெற்றிலைக்காவி படர்ந்து அப்படியே மினுமினுப்பு. இதெல்லாம் மருதமுத்துவ என்னமோ செய்யுது. அப்படியே உதட்ட கடிச்சுக்கிட்டு அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கா.
அப்படியே வெளிச்சம் பட்ட உடனே விடுமச்சா அப்படின்னு திமிரிக்கிட்டு இருந்து உக்காந்துட்டான். ஏன்னா எதுக்கால இருக்கிற முஸ்லீம் ரெஸ்டாரண்ட்டு இன்னும் மூடப்படலை. அப்பதான் கவனிச்சா மருதமுத்து, சீச்சி இந்த பார்க் ரொம்ப நாஸ்டியா போச்சு அப்படின்னு ஒரு வெள்ளை வேட்டிக்கார இவங்களை பார்த்துக்கிட்டே அவங்க பக்கத்துல இருந்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே நடந்து போறான். மருதமுத்துக்கு உடலெல்லாம் அப்படியே கூசி போயிருச்சு. ரஞ்சிதம் பரிதாபமா விழிக்கிறா. ஹம், இதே நம்ம ஊர்ல கண்ணாலம் கட்டியிருந்தா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு குரல் அடைக்குது. அவனும் பெருமூச்சு விடுறான். கஞ்சி இல்லாட்டியும் நமக்குன்னு ஒரு குடிசையாவது அங்க இருந்திருக்கும்ல, பட்டினியோட நம்ம கௌரவமா அங்க இருந்திருக்கலாம். சி, இது என்ன பொழப்பு, தெருவுல கண்ணாலம் கட்டிக்கிட்டு தெருவுல புள்ள பெத்துக்கின்னு தெருவுலையே செத்து போறது அப்படின்னு துயரத்தோடையும் ஏமாற்றத்தோடையும் வெறுப்போடையும் ஏக்கத்தோடையும் ரஞ்சி முணங்குறா. அவன் எதுவுமே பேசாம மௌனமா இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு, என்ன பண்றது ரஞ்சி, அவங்கவுங்க தலையெழுத்துப்படி தானே நடக்கும். ஊர்ல உலகத்துல எவ்வளவோ பேர் கண்ணாலம் கட்டிக்கிறாங்க, பங்களா என்ன, கார் என்ன, அது இல்லாட்டி போனாலும் ஒரு சின்ன வீடு, ஒரு பஞ்சு மெத்தை, அதாவது அவங்களுக்கு இருக்கும். எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கணும், நம்ம விதி இப்படித்தான் இருக்குது, அதுக்காக என்ன பண்றது அப்படின்னு அவனும் வருத்தத்தோட புலம்புறான். அவன் புலம்ப ஆரம்பிச்ச உடனே இவ வருத்தமெல்லாம் மறைஞ்சிட்டு, மச்சா என்ன மச்சா இதுக்கா நீ கவலைப்படுற, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன குறை, ஒன்றும் இல்லை, காரும் பங்களா வச்சிருக்கிறவன் கதையெல்லாம் தெரியாதா, ஆம்படையான் பொண்டாட்டி விஷயமெல்லாம் கச்சேரி வரைக்கும் வந்து சிரிக்குதே, நம்ம மாதிரி அவங்களுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு ஆசை இருக்குமா என்ன அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கிற ஹோட்டல் ரேடியோல பாட்டு வருது.
இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா.
அப்படியே அந்த பாடலை கேட்க கேட்க மருதுமுத்தும் ரஞ்சிதமும் ஒன்றும் பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க. அங்க செடி மறைவுல விரிச்சிருந்த அந்த பழைய பாயில ரஞ்சிதம் படுத்திருக்கா. அருகில போய் அமர்ந்துட்டு, ரஞ்சி ரஞ்சி தூங்கிட்டையா, குளிரடிக்குதா அப்படின்னு கேட்குறான். ம் அப்படின்னு அவ சத்தமே இல்லாம சொல்றா. அந்த முட முடக்கிற சிகப்பு புடவையில ரெண்டு பேரும் போத்திக்கிட்டாங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கார் வெளிச்சம் இவங்க மேல படுது. ஐயோ அப்படின்னு அவ மறுபடியும் அவ எழுந்து உக்காடுறா. அதுக்கப்புறம் மறுபடியும் காலடி ஓசைகள் கேட்குது, பேச்சு குரல் கேட்குது, சிரிப்பொலி கேட்குது. மினர்வா தியேட்டர்ல இருந்து ரெண்டாவது காட்சி முடிஞ்சு ஒரு பெரிய கும்பல் அந்த வீதி வழியா வந்து அங்கே உக்காந்துருக்குது. அதை பார்த்த உடனே இவளுக்கு என்னமோ மாதிரி இருக்கு. மருதமுத்து பேசாமல் எழுந்து பெஞ்ச் மேலே படுத்துக்கிட்டான். ரஞ்சிதத்துக்கு அழுகையே வந்துருச்சு. மருதமுத்துக்கோ ஆத்திர ஆத்திரமா வருது. யார் மேலே ஆத்திரப்படுத்துறது? அந்த கும்பல்ல ஒரு பகுதி அங்கிருந்து நேராக முஸ்லீம் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போகுது. அந்த சந்தடி அடங்குறக்கே வெகு நேரம் ஆயிருச்சு. மணி எப்ப டான்னு ஒரு மணி அடிக்குது. முஸ்லீம் ரெஸ்டாரண்ட்ல இப்போ ஆளரவமே இல்லை. பார்க் பக்கத்தில் ஒரு ரிக்ஷாக்காரன் நிற்கிறான். அவன் பக்கத்தில் ஒரு மஸ்லின் ஜிப்பாக்காரன் போய் அப்புறம் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறா. வா சாமி, நல்ல ஸ்டூடெங்க தான், பிராமின் சாமி, வண்டியில் ஏறு, போகும்போது பேசிக்கினே போவோம் அப்படின்னு அந்த மஸ்லின் ஜிப்பாக்காரனை ஏற்றிக்கிட்டு அந்த ரிக்ஷாவும் நகர்ந்துருச்சு. தூ, இது ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி எதுக்கு இந்த பேமானி புத்தி அப்படின்னு அந்த ரிக்ஷாக்காரனை மருதமுத்து காரி துப்புறான். என்ன மச்சா திட்டுற, ஊர் உலகம் இருக்கிறத பார்த்தா திட்டாம எப்படி பண்றது அப்படின்ட்டு, இன்னும் உனக்கு உறக்கம் வரலையா அப்படின்னு கேட்குறான். ம், எப்படி வரும் அப்படின்னு அவளும் கேட்குறா. ரெண்டு பேரும் பேசாம அப்படியே அந்த நிலவு வெளிச்சத்துல உக்காந்துருக்காங்க. மறுபடியும் இவன் போய் ரஞ்சி ரஞ்சி அப்படின்னு போய் அவளை கூப்பிடுறான். அந்த நேரத்துல டக் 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 அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. முதல்ல ரெண்டு பேருமே அந்த சத்தத்தை பொருட்படுத்தல. மறுபடியும் டக் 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 அப்படிங்கிற சத்தம் அவங்க பக்கத்துல வந்துச்சு. திடீர்னு ஏய் யாரங்க எழுந்து வாம அப்படின்னு போலீஸ்காரனோட முரட்டு குரல் கேக்குது. கேட்ட உடனே அவகிட்டிருந்து பிரிஞ்சவன் வேகமா வெளியே செடி மறைவுல இருந்து வந்து நிக்கிறா. இவ்வளவு அவசர அவசரமா தன்னுடைய புடவையை சரி பண்ணிக்கிட்டு வர்றா. வெளியே வாம அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஒரு மாதிரி அருவெருப்பா பாக்குறான். ரஞ்சி மச்சா பயமா இருக்கு மச்சா அப்படின்னு பரிதாபமா சொல்லிக்கிட்டு அவனுடைய கணவனோட கையை பிடிச்சிருக்கா. அப்படியே அவ கண்ணில் கண்ணீர் துளிக்குது. புள்ள பயப்படாம வா புள்ள அப்படின்னு அவ கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவன் வெளியே வர்றான். போலீஸ்காரன் நிற்கிறா. யார்ரானே அப்படின்னு சிகரெட்டை ஊதி அந்த புகைய மருதுமுத்தோட முகத்துல ஊதி விடுறான். சாமி சாமி நான் கூடக்கார சாமி அப்படின்னு சொல்றா. டேய் இப்படி வெளிச்சத்துக்கு வாடா அப்படிங்கிறா. ரெண்டு பேரும் வெளிச்சத்துல வந்து நிக்கிறாங்க. என்னம்மா உங்களுக்கு இந்த இடம் தான் கிடைச்சுதா? உன் என்ன கசுமாலம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டு ஒரு சின்ன நோட்டையும் பென்சிலையும் எடுக்கிறாரு. அவளுக்கு எதுவுமே புரியல. ரஞ்சிதோ சாமி அப்படின்னு கேட்குறா. மருதமுத்து சார் சார் அப்படின்னு ஏதோ சொல்ல வாய் எடுக்கிறதுக்கு முன்னாடி, டேய் நீ எதுவும் பேசாத, இவ தான் என்ன கூப்பிட்டான்னு ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துரு, உன்னை விட்டுருவோம் அப்படின்னு போலீஸ்காரன் சொல்கிறான். ரஞ்சிதத்துக்கு இப்போதான் விஷயம் விளங்குச்சு. ஐயோ சாமி சாமி நாங்கள் அது மாதிரி இல்லை சாமி, நாங்கள் புருஷன் பொஞ்சாதி சாமி அப்படின்னு பதறான். போலீஸ்காரன் சிரிச்சுக்கிட்டே, இது மாதிரி நான் எத்தனை கதையை கேட்டிருக்கேன், புருஷன் பொஞ்சாதியான் அப்படின்னு சொல்கிறான். சத்தியமா தான் சாமி, இந்த பிள்ளையார் சாட்சியை நாங்கள் புருஷன் பொஞ்சாதிங்க சாமி, இதோ பாருங்க சாமி அப்படின்னு கழுத்துல இருக்கிற கைத்தெடுத்து வெளியே காண்பிக்கிறா. ஆனா சட்டத்தோட வேலிக்குள்ள நிக்கிற அந்த போலீஸ்காரனால அந்த மஞ்சள் கயிறை பார்க்க முடியல.
அவன் அதையெல்லாம் எதையும் கவனிக்காம, ஏய் பேசாம நட நட, அதெல்லாம் ஸ்டேஷன்ல பேசிக்கலாம் அப்படின்னு அவளை தள்ளுறா. ஐயா ஐயா நாங்க எதுவும் இல்லை ஐயா, புருஷன் பொண்டாட்டி ஐயா அப்படின்னு ரஞ்சிதம் கையெடுத்து கெஞ்சுறா. தன்னோட கணவனோட முகத்தை ஏக்கத்தோட பாக்குறா. அவனும் சொல்றான், காது கொடுத்தே இந்த போலீஸ்காரன் கேட்கல. தலையை குனிஞ்சுக்கிட்டே போலீஸ்காரன் இழுத்த இழுப்புக்கு நடந்து போயிட்டு இருக்கான். வேற வழி இல்லாம ரஞ்சிதமும் அவங்கள தொடர்ந்து பின்னாடியே போயிட்டே இருக்கா. அந்த அமைதியான இரவுல அந்த நகரத்தோட பெரிய வீதியில சட்டத்தோட இருதய துடிப்பு போல கம்பீரமா போலீஸ்காரனோட பூட்ஸ்களோட சத்தம் டக் டக் அப்படின்னு ஒலிக்குது. ரஞ்சிதத்துக்கு அவளோட இருதயத்துல யாரோ மிதிக்கிறது போல பக்கு பக்குன்னு நெஞ்சு துடிக்குது. எதன் மீதோ மிதித்து நசுக்கி நடந்து செல்லும் அந்த சட்டத்தோட காலடி யோசை டக் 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 அப்படின்னு கேக்குது அப்படின்னு கதையை முடிச்சிருப்பார். இதோட இந்த கதை முடிந்தது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.